Hello guys, welcome to History Voiceover. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ சிந்து சமவெளி நாகரிகத்தால் கட்டப்பட்ட மிகப்பெரிய குடியிருப்புகளுள் ஒன்றாகும். இது கிமு 2500இல் ஹரப்பா நாகரிகம் என்றும் அழைக்கப்பட்டது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளின்படி மொகஞ்சதாரோவில் வடிகால் மற்றும் குளியல் அமைப்புகளுடன் 700க்கும் மேற்பட்ட கிணறுகள் உள்ளன. மொகஞ்சதாரோ 741 ஏக்கர் பரப்பில் சுடப்பட்ட மோட்டார் செங்கற்கள் மற்றும் வெயிலில் உலர்த்தப்பட்ட செங்கற்களால் ஆன கட்டிட அமைப்பாகும். இது நேர்கோட்டு கட்டிடங்களை உள்ளடக்கிய ஒரு கட்டிட திட்ட அமைப்பில் வடிவமைக்கப்பட்டது. இதில் நகரம் இரண்டு வளாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது: கீழ் நகரம் மற்றும் உயர்கோட்டை. இதில் பொது குளியல் குளம், ஒரு பெரிய குடியிருப்பு அமைப்பு மற்றும் இரண்டு பெரிய சட்டசபை அரங்குகள் உள்ளன. நகரின் மையத்தில் குடியிருப்புகள் மற்றும் முற்றம் கொண்ட பல மாடி குடியிருப்புகளால் சூழப்பட்ட ஒரு மைய சந்தை உள்ளது. இந்த நகரத்தில் ஒரு பெரிய குளியல் வளாகம் உட்பட பல பொது கட்டிடங்கள் உள்ளன. மற்ற பெரிய கட்டிடங்களில் ஒரு பில்லர் ஹால், அசெம்பிளி ஹால் மற்றும் கல்லூரி ஹால் ஒரு சடங்கு இல்லமாக கருதப்படுகிறது. மொகஞ்சதாரோ மற்ற நகரங்களைப் போல் தற்காப்பு சுவரால் பலப்படுத்தப்படாமல், அதற்கு பதிலாக பிரதான குடியேற்றத்தின் மேற்கு மற்றும் கிழக்கில் தொடர்ச்சியான பாதுகாப்பு கோபுரங்கள் மற்றும் கோட்டைகள் கட்டப்பட்டன. 1919 மற்றும் 1920களில் இந்த இடத்தை பார்வையிட்ட இந்திய தொல்லியல் துறையின் அதிகாரி ஆர்.டி. பானர்ஜி இந்த இடத்தை மீண்டும் கண்டறிந்தார். இது 1924இல் தொடங்கி 1930களில் தொடர்ச்சியான அகழ்வாராய்ச்சிக்கு வழிவகுத்தது. 1965களுக்கு பிறகு அமல்படுத்தப்பட்ட கட்டமைப்புகளுக்கு வானிலை சேதம் ஏற்பட்டதால் அகழ்வாராய்ச்சிகள் தடை செய்யப்பட்டன. மேலும் தளத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரே திட்டங்கள் காப்பு அகழ்வாராய்ச்சிகள், மேற்பரப்பு ஆய்வுகள் மற்றும் பாதுகாப்பு திட்டங்கள் மட்டுமே செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மொகஞ்சதாரோவில் the great பாத்னு கருதப்படுற பெரிய குளியல் குளத்தை பற்றின வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.